அன்புக்குரியவர்களுக்கு என் அடியன் சாத்தூர் சக்திவேல் வணக்கம். வெகு தொலைவில் இருந்து கண்டுகளித்து கொண்டிருக்கும் ஜோட ஆசிரியர்களுக்கும் ஜோட பெருமக்களுக்கும் ஜோட ஆர்வலர்களுக்கும் ஜோட நண்பர்களுக்கும் ஜோடத்தையே சுவாசித்து கொண்டிருக்கும் பேராசிரியர்களுக்கும் என் அடியனின் சிறிய வணக்கங்கள். இந்த ஜோட உலகிற்கு அறிமுகப்படுத்திய எங்கள் பாலாசார், ஆஸ்ட்ரோ பாலாசார் வேலூர் சார் அவர்களுக்கும், நவக்கிரக சார் அவர்களுக்கும், சடச்சி சார் அவர்களுக்கும் மற்றும் நல்வழிப்படுத்திய அனைத்து ஜோட ஆசிரியர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை துவக்கிறேன். அதான் சார், லக்கணத்தில் குரு இருந்தால் என்ன சார் செய்வார் அப்படின்னு நம்ம ஜோட ரீதியாக எல்லாரும் ஒவ்வொரு விதமான கோணத்தில் நம்ம பார்த்துருப்போம். லக்கணத்தில் குரு இருந்தால் என்ன செய்வார், ஏது செய்வார் அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். சரி சார், இது எந்த பாவத்தில் சார் சொல்கிறது அப்படின்னா, திரைக்கான பாவத்தில் நீங்கள் பார்த்துக்கிட்டாலும் சரி, இந்த பாவத்தில் நீங்கள் கவனிச்சுக்கிட்டாலும் சரி, ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் சார். அதாவது மூக்கு வழியே வரக்கூடிய காற்று ஆக்சிஜன், மூக்கு வழியே இருந்து வரக்கூடிய காற்று, யாரோ ஒரு ஆள் இங்கிட்டு வந்து சத்துங்க, மூக்கு வழியே இருந்து வரக்கூடிய காற்று சுவாச காற்று நல்லாயிருக்கும் ஒருத்தனுக்கு. இப்போ பாருங்கள், சந்திரகலை சூரியகலைன்னு நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். சந்திரகலை சூரியகலைன்னு சொல்கிறோம். ஒரு பக்கம் இந்த காற்று, ஒரு பக்கம் இந்த காற்று. ஒரு பக்கம் காற்று ஓப்பனாக போச்சுன்னா ஒரு பக்கம் அடைச்சிக்கணும். ஒரு பக்கம் காற்று நடந்துச்சா ஒரு பக்கம் ஓப்பன் ஆகும். மாறி மாறி வரும்போது நம்ம ஜோடத்துக்குள்ளே சந்திரகலை சூரியகலைன்னு சொல்கிறோம். ஓகே, அது உண்மை. ஆனால் ஒரு பக்கம் மூக்கு அடைச்ச உடனே நம்ம குரல் தெளிவாக இருக்கா? கிடையாது. அப்போ நாசிகள் அடைப்பு இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் அந்த குரல் தெளிவாக இருக்கும். இந்த மூக்குங்கிற பாவகம் குருவோட பாவகம், மூக்கோட பாவங்கிறது குருவோட பாவகம். அந்த குரு பாவகம் எதை நம்ம குறிக்கு சார் அப்படின்னா ஒரு ஆக்சிஜன். அதாவது கேட்டுக்கோங்க, குருவோட பாவகத்தை நம்ம ஏன் சொல்கிறோம், எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மூக்குக்கு உண்டானதுக்கு உண்டான பாவங்களில் ஒரு மூக்கு சூரியகளையும் ஒரு மூக்கு சந்திரகளையும் ஆக்சிஜனை பற்றி நம்ம சொன்னோம். ஆனால் யானைன்னு சொல்லக்கூடிய குரு பாவத்தை வச்சுக்கோங்க, யானைன்னு சொல்லக்கூடிய தும்பிக்கையில் ரெண்டு துவாரம் இருக்கும். அதில் காற்று ஒன்று போல வரும், அதில் அடப்பே இருக்காது. அந்த யானையோட தும்பிக்கையில் வரக்கூடிய இதுக்கு தும்பிக்கைக்கு காற்றுக்கு அடைப்பே இருக்காது, காற்று ஒன்று போல வரும். அந்த யானை தும்பிக்கையில் ஜலத்தை விட்டுட்டு நீர் விட்டுட்டு நம்ம அந்த நீர் எடுத்து நம்ம மேலே வாட்டர் ப்ரெஷ் பண்ணோம்னா, ஒரு பாஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, நம்ம முகத்தில் இருக்கிற அத்தனை கலைகளுக்குமே ஒரு புது தெம்பு கிடைக்கும். ஏன் அந்த யானை துதிக்கையில் கொடுத்து ஒரு சொம்பளை தண்ணியை கொடுத்து நம்ம மேலே அடிக்க வைக்கிறாங்க? ஏன்னா ஆக்சிஜன் அதில் கலந்து வரும்போது உள்ள மெடிசன் மருந்து எல்லாமே நமக்கு உடம்புல புத்துயிர் கொடுக்கக்கூடிய சக்தி கிடைக்கும். இந்த முகப்பாவத்தை எடுத்துக்கோங்க, மூக்கு பாவம் எடுத்துட்டா குருபாவமாக இருக்கும், இந்த முகத்தை எடுத்துட்டா சுக்கரபாவம் இருக்கும். அதனால தான் பரநீத்தத்துக்கு சுக்கரபாவத்துக்கு ஆண் யானைன்னு வச்சான்.
அப்போது பெண் யானை என்ன, ரேவதி நட்சத்திரத்தில் வரக்கூடிய யானையை பெண் யானைன்னு வச்சான். இந்த யானையை ஏன் தும்பிக்கையில் கொண்டு தண்ணி அடிக்க வச்சாங்க? கோயில் திருவிழாக்களோ ஏதோ ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் இருக்கும், ஒன்றும் வேண்டாம். இப்போ குழந்தைகளுக்கு பாலாரிஷ்ட தோஷம் இருக்குதுன்னு நம்ம ஜோசியர் சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அந்த பாலாரிஷ்ட தோஷத்தில் குரு இந்த இந்த இடத்துல இருக்கார், லக்கணத்தில் இருக்கார், ஜென்ம குருவாக இருக்கார், எதுவும் குழந்தைக்கு பாதிப்பை கொடுக்குமானா கண்டிப்பாக பாதிப்பு கொடுக்கத்தான் செய்யும். அதுக்கு என்ன பரிகாரம்? ஒரு 3 வயசு 4 வயசு சின்ன காதில் கடுக்கம் போட்டு மூக்குக்குண்டான எல்லா துவாரங்கள்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு தலை மொட்டை போட்டு எல்லா கோயில் சம்பிரதாயம்லாம் செஞ்சு முடித்த பிறகு யானை மேலே ஏற்றி விடுவாங்க. ஒரு குழந்தைய ஏன் யானை மேலே ஏற்றுறோம்? இப்போ புரியுங்களா? அப்போது அந்த யானை மேலே ஏற்றும் பொழுது அந்த குதிரையோ அந்த குழந்தைக்கு உண்டான அனைத்து சுபாவங்களையும் அந்த யானையை மேலே ஏற்றி விடும்போது யானை மேலே உட்கார்ந்த குழந்தைகளுக்கு, ஏன்னா 5ஆம் பாவம் குரு, குழந்தைகளுக்கு பிரியமானவர். அப்போ அந்த தோஷம் இருக்குதுன்னு சொன்னால், சார் எனக்கு 5ஆம் இடத்துல குரு இருக்கா சார்? ஆமாம், அதுக்கு என்ன தாமதமாக தான் சார் குழந்தை வந்துச்சு, இருந்தாலும் 5ல் குரு இருந்தால் பிள்ளைக்கு சொன்ன வழிலாம் கேட்கல சார் அப்படிம்பாங்க. உண்மைதான், 5ல் குரு இருந்தால் குழந்தை பாக்கியம் தள்ளி போய் கிடைச்சாலும் அதோட குணங்கள் மாறுபடும், நாட்டுக்கு பயன்படும், வீட்டுக்கு பயன்படாது. அந்த சடனில் கொஞ்ச நாள் கழிச்சு தான் கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிட்டு நம்மகிட்ட வரும். அப்போ தான்ங்கிற ஒரு கர்வம் இருக்கும். அப்போ இதுக்கு என்ன செய்வாங்கன்னா, குழந்தைய யானை மேலே ஏறி யானை சவாரி வைப்பாங்க. ஒரு 2 ஸ்டெப்பு 3 ஸ்டெப் வைப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த குழந்தைக்கு இருக்குன்னா யானையோட வால்லேருந்து ஒரு முடியை கட் பண்ணி ரிங்கு போட்டு கொடுப்பாங்க, யானை முடியாக கொடுப்பாங்க. அந்த முடியை கொடுத்தோன்னே என்ன செய்வாங்க, சரியாக போயிடும். எதுக்கு சார் அப்படின்னா, பரணியில் மட்டும் ஆண் யானை போட்டுக்குன்னா பரணியில் வந்த ஆண் யானைக்கு மருத்துவ சக்தி அதிகமாக உண்டு, செத்தவனே பழச்சி வைக்கக்கூடிய சக்தி உண்டு. அப்போ 5ஆம் பாவம் குருவுக்கு உண்டான குழந்தைகளுக்கு தோஷம் வந்துச்சுனால் சுக்கிரனுடைய பாவத்துக்கு உண்டான யானையோட முடிகளை எடுத்து கொடுத்துட்டீங்கன்னால் வால் பகுதி ராகு பாவத்தை குறிக்கும். அப்போ அதுக்குண்டான வந்துருச்சா? சரி, இது இருக்கட்டும் சார். யானை தும்பிக்கையில் தண்ணியை கொடுத்து வாட்டர் ப்ரெஷ் பண்ணி கொடுத்தீங்களே, காற்று ஒலி சொன்னீங்களே, என்ன சார் அர்த்தம் அப்படின்னு கேட்பீங்க. சார் அந்த காலத்தில் ஒன்றே சொல்லுவாங்க சார், அந்த காலத்தில் பெண்கள் கணவனை பிராணநாதான்னு சொல்லுவாங்க, குருன்னு சொல்லுவாங்க, சாமின்னு சொல்லுவாங்க, எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் முதல்ல சொன்ன வார்த்தை பிராணநாதான்னு சொல்லுவாங்க. பிராணநாதனா என்ன? எனக்கு மூச்சு காற்று கொடுத்தவனே, எனக்கு உயிரை கொடுத்தவனே, உன்னை நான் சுவாசிக்கிட்டு இருக்கேன், உன்னை வச்சு தான் அந்த உலகத்தை நான் சுவாசிச்சுக்கிட்டு நடமாடிக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறதுக்கு தான் அந்த இதை சொன்னாங்க. அதனால தான் பெண்களுக்கு வந்து பிராணநாதான்னு சொன்னாங்க. பிராணனா ஆக்சிஜன். அப்போ யானையோட தும்பிக்கையில் ஒன்றுவோல காற்று போய் எங்கேயுமே அடப்பு இல்லாமல் அந்த காற்று போனோன்னே அது மூலிகைத்தன்மையோட அந்த யானைக்கு உண்டான தண்ணிக்கு அவ்வளோ வாட்டர் ப்ரெஸ் பண்ணோன்னே அவ்வளோ நன்மை கிடைக்குது. அதனால தான் பரணியில் கொண்டு போய் யானைன்னு ஆண் யானையை போட்டாங்க. அப்போ குருக்குள்ள சின்ன யானைன்னு போட்டுட்டு இதுக்கு மட்டும் சொல்கிறீங்க சார் அப்படிம்பீங்க. உண்மைதான். இடங்கள் நட்சத்திரங்கள் வரும்போது அந்த உருவங்கள் மாறும். அப்போ அந்த யானையை வந்து தண்ணீர் கொடுத்து அந்த குழந்தைய வச்சோடனே அந்த குழந்தைய யானை மேலே சவாரி செய்ய வச்சு அந்த குழந்தைய கூட்டு போன அந்த பாலாரிஷ்ட தோஷம், குருவால் ஏற்பட்ட பாலாரிஷ்ட தோஷம் விளையுது. அப்போ யானை துதிக்கினால தண்ணி அடித்த உடனே அந்த குழந்தைக்கு உண்டான உடம்புல இருக்க நோய் பிணிகள் விலகுது. ஸோ அதனால தான் ஆக்சிஜன் சொன்னாங்க. இப்போ ஒருத்தர் ஒன்றும் இல்லை, ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்துட்டீங்க, மூக்கில் ஒரு டீப்பு கொடுத்துட்டு ஆக்சிஜன் சிலிண்டர் திறந்தோன்னா ஒரு அந்த பிராணவாயுவை நம்ம செலுத்துகிறாங்க. அப்போது அந்த குழந்தை எந்திரிச்சிருது. மூக்குங்கிற துவாரம் குருவாக இருந்தாலும் ஆக்சிஜன் காற்றுங்கிறது ஒன்று இருக்குது. குருவுக்கு காற்றுக்கும் என்ன சார் சம்மந்தம்? இங்கே குருவோட நட்சத்திரம் 2 இடங்களில் போய் விழுகும். 3 பாதம் ஒரு இடத்துலையும் ஒரு பாதம் ஒரு இடத்துல விழுகும். காற்று வீட்டில் ஒன்று விழுகும், தண்ணி வீட்டில் ஒன்று விழுகும். அப்போ காற்று வீட்டில் விழும்போது அந்த குரு பகவானுக்கு வந்து விழும்போது காற்றோட்டம் குருவுக்கு உண்டு. அதனால தான் தும்பிக்கையிலேருந்து காற்று கொடுத்து தண்ணியை கொடுத்தாங்க. தண்ணின்னா இது கடகத்துக்கு உண்டான தண்ணி. ரெண்டையும் கொடுத்து ப்ரெஷ் பண்ணும்போது அந்த குழந்தைக்கு எப்படி நான் கண்டாந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலோ, இல்லை லக்கணத்தில் குரு இருக்க பிறந்தாலோ, லக்கணத்தில் 5ஆம் இடத்துல பிறந்தாலோ, இல்லை குரு இந்த 12 பாவத்தில் எங்கே இருந்தாலும் சரி, அந்த குழந்தைக்கு உண்டான பாதிப்பு இருக்குன்னா அதை ரிலீஃப் பண்ணுறதுக்கு தான் அந்த குழந்தைய அந்த சின்ன வயசுலேயே யானை மலை ஏற்றுறது, யானை தும்பிக்கையில் ஆசீர்வாதம் வாங்குறது, யானையோடைய முடியை எடுத்து கொண்டு போய் ரிங்கா போடுறது எல்லாம் கொடுத்தாங்க. இதுதான் சார் அந்த ஒரு வலிமையை காட்டுறதுக்கு சொன்னாங்க சார். சரி சார், எல்லாம் சொல்லிட்டீங்க சார். குருவுக்கு அடுத்து என்ன சார், குழந்தைக்கு என்ன சார் சம்மந்தம் அப்படின்னால் நல்லா கேட்டுக்கோங்க. வியாழக்கிழமை குருவோட நட்சத்திரம் வந்தாலோ குருவோட ஓரை வந்தாலோ அந்த நேரத்தில் குழந்தைகளுக்கு ஆசிரியர்கிட்ட அழைச்சி கொண்டு போய் ஆசீர்வாதம் வாங்க வச்சுட்டீங்கன்னால் படிப்புங்கிற கல்விக்கு உண்டான குணங்கள், அந்த கம்பீரமான உருவங்கள், கம்பீரமான தோற்றங்கள் வந்துடும். என்ன சார் அப்படியா சார், இதில் செஞ்சால் நல்லா இருக்குமா சார்? ஆமாயா, படிப்பாயா. குரு ஓரையில் கொண்டு போய் ஆசீர்வாதம் வாங்கி குரு ஓரையில் கொண்டு போய் அவனுக்கு தேவையானதை செஞ்சு குருவுக்கு பணிவிடை செய்ய வச்சுட்டீங்கன்னால் அந்த குழந்தை வருங்காலத்தில் குருவாக கூட ஆகலாம். ஏதோ ஒரு வித்தைக்கு குருவாயிருவார். சரி, 4ஆம் இடத்தில் குரு இருந்தால் என்ன சார் இருப்பார்? 4ஆம் இடத்துல குரு இருந்தால் அவர் பாருங்கள் ஓட்டாண்டியாக தான் இருப்பார். என்ன சார் 4ஆம் இடத்துல குரு ஓட்டாண்டியாக இருக்கார்? 4ஆம் இடத்துல குரு இருக்கப்பட்டம் பாருங்கள், வீட்டை போய் பாருங்கள், குரு ஓட்ட உடசல் வீட்டில் தான் படுத்திருப்பார். கிழிஞ்ச பாயில் படுத்திருப்பார், இல்லைன்னா கிழிஞ்ச பெட்ஷீட்டில் படுத்திருப்பார், இல்லைன்னா துணியெல்லாம் சுமாராக இருக்கும், வீடே சுமாராக தான் இருக்கும். ஆனால் அவரை சுற்றி அக்கம் பக்கத்தில் நிறைய வீடுகள்லாம் இருக்கும். அக்கரகார வீடு மாதிரியே இருக்கும். அக்கரகார வீடெல்லாம் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், வீடு நல்லாயிருக்கும், எல்லாம் ஓட்டு வீடாக தான் இருக்கும். கார வீடெல்லாம் இருக்காது, கார வீடே இருக்காது. அந்த வீடுகள்லாம் ஒன்று போல இருக்கும், அழகாக இருக்கும், சூட்சமாக இருக்கும், மங்களகரமாக இருக்கும். ஆனால் பாருங்கள் எளிமையாக இருக்கும். குரு இருக்க வீடுனாலும் சரி, குருவை சார்ந்து இந்த தொழில் சீவனம் பண்ணக்கூடியவங்க யாராக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். சரி சார், இதெல்லாம் உண்மைதான். ஆக்சிஜன் சொல்லிட்டீங்க, குருவுக்கு உண்டானதை சொன்னீங்க சார். இன்னொன்று என்ன சார் இருக்குது? குழந்தைகளுக்கு வித்யாகர்வம் வராமல் இருக்கணும்னா குருவோடைய உபயாசனத்தையும் குருவோட ஆசீர்வாதங்களையும் குருவோட இது இடத்து அவங்களுக்கு உண்டான பணிகளையும் செய்ய வைக்கணும். மாதத்துக்கு ஒரு தடவையோ வாரத்துக்கு கூட குரு வீட்டுக்கு நம்ம பிள்ளையில போய் அழைச்சிட்டு போகணும். அந்த குரு வீட்டில் இருக்க சின்ன சின்ன வேலைகளை நம்ம பிள்ளையை விட்டு செய்ய சொல்லணும். அந்த குருவுக்கு செய்கிறது, அதாவது அந்த காலத்தில் குருகுலத்தில் போய் பையங்க செஞ்சாங்க. இப்போ யாரும் குருகுலத்தில் செய்யல, பள்ளிக்கூடம் போயிட்டு வரதோட சரி. இப்போ நம்ம பிள்ளைகளுக்கு எப்படி வேலை கிடைக்காது, ஏன் இந்த மாதிரி அமையல புலம்பிக்கிட்டு இருக்கோம் நம்ம.
அதுக்கு நீங்கள் உங்கள் பசங்களை அழைச்சிட்டு போய் குருவிட்ட பர்மிஷன் வாங்கி 1 மணி நேரமாக 2 மணி நேரமாக அந்த வீட்டில் நீங்கள் இருந்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி அந்த குருவோட வீட்டில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன வேலையை செய்ய சொன்னீங்கன்னா அந்த குழந்தைக்கு தனக்கும் குருவாகக்கூடிய வேலை வேணும், குருவாக வரக்கூடிய ஞானம் வேணும்ட்டு அந்த எண்ணத்திலேயே இந்த குருநாதர் வீட்டில் தங்கும். அந்த பிள்ளைய தவறான வழிக்கு போகாது. அதனால தான் இந்த விஷயத்தை நம்ம சொல்ல வந்தோம். குரு இருக்க பயமேன் அப்படி சொல்லுவாங்க. ஒம்போல குரு இருந்துச்சுன்னா என்ன சார் அப்படிம்பாங்க. ஒம்போல குரு இருந்தால் அந்த குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் குருசாமியாக இருப்பாங்க. இல்லைன்னா அந்த வீட்டில் குருநாதர் போஸ்டிங்கில் யாராக இருப்பாங்க. இல்லை குருன்னு சொல்லக்கூடிய ஒரு அம்சத்தில் இருப்பாங்க. அப்போ ஒம்போல குரு இருந்தால் என்ன சார் அர்த்தம்? நீங்கள் சொல்லுவீங்க ஒம்போல குரு இருந்தால் பூர்வ புண்ணியஸ்தானம் 5 9 அதெல்லாம் இல்லை, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒம்போல குரு இருந்தால் அந்த வீட்டில் யாராவது ஒரு ஆள் வருங்காலத்தில் கூட ஒரு குருநாதர் உருவாவார். ஒன்று பெரிய காலேஜுக்கோ இல்லை பள்ளிக்கூடத்துக்கோ இல்லை ஒரு படிப்புக்கோ இல்லை தெருவுக்கோ இல்லை ஏதோ ஒரு இடத்துக்கு ஒரு நல்ல விஷயங்களை கற்றுத்தர்றதுக்கோ ஒரு சிலம்பு பயிற்சியோ ஏதோ ஒரு பயிற்சி சொல்கிறதுக்கு ஒரு குரு ஸ்தானத்தில் ஒருத்தர் உருவாவார். இல்லைன்னா மாலை போட்டாங்க முருகனோட பக்தனாக இருந்து அவர் மாலை போட்டு அவரும் குருசாமியாக வருவார். இல்லை ஐயப்பனுக்கு மாலை போட்டு ஐயப்பனோட இருந்து குருசாமியாக வருவார். அப்போது இப்போ யானைக்கு உண்டான கதை சொல்கிறேன் சார். ஏன் ரேவதியில் பெண் யானையை வச்சு பரணியில் போய் ஆண் யானையை வச்சான்? நெருப்பு வீடும் குளிர் வீட்டுக்கும் என்ன சார் சம்மந்தம், தண்ணி வீட்டுக்கு என்ன சார் சம்மந்தம்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் சரஸ்வதி சபதம் படம் பார்த்துருப்பீங்க. அதில் பிச்சைக்காரியாக பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்பா. அந்த நாட்டு ராஜாவுக்கு ஆண் வாரிசு கிடையாது, அதாவது இந்த நாட்டை ஆளக்கூடிய வாரிசு கிடையாது. அந்த காலத்து விதிமுறைப்படி என்ன செய்வாங்க, யானையோட கையில் அந்த தும்பிக்கையில் ஒரு மாலையை கொடுத்துட்டு நீ போய் யாரை தேர்ந்தெடுக்கிறியோ அந்த நாட்டு ராஜாவாக ஏற்றுக்கிறோன்னு ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை உண்டு. அப்போ என்ன செய்வாங்க, மாலையை கொடுத்தோன்னே அந்த மாலை நேராக கொண்டு போய் என்ன செய்யும், யார் தள்ள போடணுமோ போட்டுரும். போட்டோன்னா என்ன செய்கிறாங்க, அவங்கள அந்த நாட்டுக்கு தான் ஏற்றுக்குவாங்க. அப்போ யானைக்கு என்ன செஞ்சாங்க, சரி அதுக்கடுத்து அதே மாதிரி அந்த ஊரில் மன்னிக்க முடியாத தப்பு செஞ்சால் அவனுக்கு தண்டனை யானைக்காலில் மிதிக்க வச்சு கொல்லுவாங்க, மரணத்தை கொடுப்பாங்க. இது எப்படி? 12ஆம் இடத்துல குரு இருப்பார் மீனத்தில், தண்டனை கொடுக்கல கூணாலும் குரு இறக்கப்பட மாட்டார், கொஞ்சம் கூட யாருக்கு ஒத்துர மாட்டார். ஆனால் தண்டனை வலுவனாக இருந்தால் யாரும் எதிர்பார்க்க மாட்டார். இன்றைக்கி சர்ச்சு நீதிபதி எடுத்துக்கோங்க, குருவோட ஸ்டைலில் தான் இருப்பாங்க எல்லாரும். என்ன சார் கரெக்டர் சனீஸ்வர வந்தானே சார், ராகு வந்தானே சார், இல்லை, குருவோட ஸ்டைல் அங்கே இருக்கும். அப்போ என்ன செய்வாங்க, 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த யானை பெண் யானைன்னு சொல்லி யானைன்னு ஒன்று இருக்கா, மேச வீட்டில் ஒன்றா வீட்டில் யானைன்னு ஒன்று இருக்கா, முதன்மையானது யானைன்னு வந்துருச்சா, பிள்ளையாருக்கு வந்துருச்சா? சரலக்கணத்தை யார் வந்தாங்க தலையில் ஏதாவது கோளாறு வரும். சரலக்கணத்தை யார் வந்தாலும் கண்டிப்பாக தலையில் கோளாறு வரும். அதனால என்ன செஞ்சாங்க, சரலக்கணத்தில் இருக்கக்கூடிய அசையும் பொருள், ஸ்திரலக்கணம் அசையாத பொருள், உபயலக்கணம் ரெண்டுக்கு நடுவில் ஜாயிண்ட் ஆகி தள்ளாடிக்கிட்டு இருக்கும். இது எதனால எப்படி சொன்னாங்க அப்படின்னா, இந்த சரலக்கணத்தில் இருக்கிற யானைக்கும் லாஸ்ட்டில் பாருங்கள் உபயலக்கணத்தில் இருக்கிற யானைக்கும் உள்ள கதை தான்.
அப்போ யானை என்ன சொல்கிறாங்க? சரி, ரேவதி நட்சத்திரத்தில் பெண் யானைன்னு எதுக்கு சார் போட்டாங்க? பெண் யானை நீர் பாவகத்தை எடுத்து அழகாக மேலே தூவும். மேசராசியில் இருக்கிற யானை பட்டத்து யானை, ஆண் யானை. அங்கே வாசல், அதாவது அரண்மனை தலைவாசலில் அங்கே ரெடியாக இருக்கும். யாராவது ஒரு விஐபி வந்தாலும் அதுதான் வரவேற்கும். அதை வச்சு தான் செய்வாங்க. யானை மேலே தான் எல்லாத்தையும் அழைச்சிட்டு போவாங்க. அந்த காலத்தில் பெரியவர் ராஜாக அம்பாரியை யானை மேலே கட்டி அதுக்கு மேலே உட்கார வச்சு கூப்பிட்டு போவாங்க. அது அந்த டூட்டி மேசராசியில் இருக்குது. இவன் நாட்டுக்கு அரசன், ஆளுமைத்தன்மை உள்ளவன் காட்டுறதுக்கு தான் அந்த ஆண் யானையை வச்சாங்க. பெண் யானை என்ன அந்த தெய்வீக சங்கல்பத்துக்கும் தெய்வ சொல்லிக்குமா தான் வச்சாங்கன்னு நமக்கு சொன்னாங்க. அதனால தான் இந்த பஞ்சாங்கத்தில் நாம் சொன்னது ஒவ்வொரு விலங்குகளையும் சொன்னோம். போதிய காரணங்கள், நேரங்கள், காலங்கள் கம்மியாக இருந்ததுனால தான் இந்த சிறிய வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டேன். அடுத்த முறை உங்களை நல்ல ஒரு இதோடு வந்து பார்க்குறோம்.